நம் உயிர் நம் உடலை விட்டு பிரிந்த அடுத்த நொடி நம்மளை எங்க இழுத்து கொண்டு போவாங்க தெரியுமா? நம் வாழ்க்கையில நாம் செய்த ஒவ்வொரு தவறுக்கும் இப்போ யாரோ நம்மகிட்ட கணக்கு கேட்கறாங்க. நான் ஏன் இதை சொல்லுறேன்னு புரிஞ்சுக்கணும்னா ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. இந்த முப்பது நாள் நரக பயணத்தை தவற விடாதீங்க. இப்போவே Subscribe பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. மரணத்திற்கு பிறகு ஆன்மா எங்கே செல்கிறது? அந்த பாதையை தீர்மானிப்பது யார் என்று தெரியுமா? யமன், யமதூதர்கள் மற்றும் chitragupta. நம் வாழ்க்கையில் நாம் செய்த ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு வார்த்தையும், ஒவ்வொரு நோக்கமும் அவர்களின் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கும். அந்த புத்தகம் திறக்கப்படும் அந்த நொடியே ஆன்மாவின் பயணம் ஆரம்பம். சிலருக்கு ஒளியும் அமைதியும், அதுதான் சொர்க்கம். மற்றவர்களுக்கு நரகத்தின் இருபத்தி எட்டு கதவுகள். ஒவ்வொரு கதவிற்கும் தனி தண்டனை. அந்த நரகங்களுக்கு பெயர் தமிஸ்ரம் முதல் அதோமுகம் வரை. ஒவ்வொன்றில் தனி துன்பமும், தனி இருளும், தனி பயமும். நீங்கள் ஏன் இந்த தண்டனைகளை அறிய வேண்டும்? ஏனென்றால் ஒவ்வொரு பாவத்திற்கும் ஒரு விலை உண்டு. அதை யாரும் தவிர்க்க முடியாது. இன்று இந்த தொடரின் அறிமுகம். நாளை முதல் இருபத்தி எட்டு நரகங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் நேரில் காணப்போறீங்க. நரகம் என்று கேட்டவுடனே உங்களுக்கு முதலில் என்ன தோன்றுகிறது?